நல்லா சூப்பராக இருக்குது. கலரே பார்க்கவே அழகாக இருக்குது. வணக்கம். நம்ம இன்றைக்கி கொத்தவரங்காய் வத்தல் போட போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது அந்த கொத்தவரங்காய். வந்து இந்த நுனியவும் இந்த அடியவும் நம்ம நறுக்கிடணும். நறுக்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு குக்கரில் போடணும். சுத்தம் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த கொத்தவரங்காயை அடியை நுனி நறுக்கிட்டு நல்லா கழுவிட்டோம். இப்போ நான் வந்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இந்த காய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கணும். இந்த காய் கொஞ்சம் கசக்கும். உப்பு கரெக்டாக போட்டால் தான் வத்தல் வந்து ரொம்ப கசக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம காயை அள்ளி இதில் வச்சிடலாம். நம்ம தண்ணியில் கொட்டிட்டோம். இப்போ அப்படியே குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசிலுக்கு இருந்தால் போதும். ரொம்ப இருந்தாலும் குழஞ்சி போயிடும். ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் போயிருச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். குழையவும் இல்லை, நல்லாவும் வெந்திருக்கு. இப்போ நம்ம இப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் ஒரு துண்டை விரித்து காய போடலாம். இப்போ நம்ம வேக வச்சதை நல்லா அப்படியே காய போட்டுடலாம். நல்ல வெயில் சூடாக இருக்குது. நல்லா ஒத்தொத்தையாக விரித்து விட்டுறலாம். இப்போ நம்ம கொண்டு வந்த காயை நல்லா ஒத்த ஒத்தையாக விரிச்சு விட்டு நல்ல வெயிலில் வச்சுருக்கோம். அநேகமாக அது ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ நேற்று முந்தாள் நல்லா காஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் போட்டுட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி மூணாவது நாள். இப்போ இன்றைக்கி விரித்து விட்ருக்கோம். மத்தியானம் வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம காய போட்ட அந்த கொத்தவரங்காய் வத்தல் மூணு நாள் போட்டிருந்தோம். சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வத்தலை போட்டுருவோம். நல்லா சூப்பராக இருக்குது. கலரே பார்க்கவே அழகாக இருக்குது. எடுத்துடலாம்.
இப்போ அந்த வத்தல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ நீங்களுமே இது வெயில் காலமாக இருக்கிறதுனால இப்போ வாங்கி போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.